Hello friends, welcome back to our channel. இன்றைக்கி ரொம்பவே முக்கியமான சில கிச்சன் டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் தான் பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். முதல் டிப்ஸு, நம்ம இட்லி பாத்திரத்தில் இட்லி ஊற்றி எடுக்கும்போது இட்லி தட்டில் இந்த மாதிரி ஒட்டிட்டு வராமல் இருக்கிறதுக்கு நம்ம இட்லி பாத்திரத்துலேருந்து அந்த தட்டை எடுத்த உடனேவே இந்த மாதிரி தண்ணியில் காமிச்சிட்டு அந்த தட்டோட பேக் சைடில் தண்ணியில் காமிச்சிட்டு அதுக்கப்புறம் இட்லி எடுக்கும்போது அந்த இட்லி அந்த தட்டில் ஒட்டாமல் அழகாக வந்துடும். இந்த டிப்ஸு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதனால் நம்மளுக்கு அந்த தட்டை வந்து சுரண்டி கழுவ வேண்டிய அவசியம் இருக்காது. நெக்ஸ்ட்டு டிப்பு, நம்ம மாவுலாம் அரைச்சி வச்சோம்னா அதுவும் இந்த மாதிரி வெய்ய நாளில் மாவு அரைச்சி வச்ச உடனேவே சீக்கிரமாக புளிச்சு போயிடும். அந்த மாதிரி புளிப்பு ஏறாமல் இருக்கிறதுக்கு நம்ம ஃப்ரிட்ஜிலேயே மாவு வச்சு எடுத்தாலும் புளிப்பு ஏறாமல் இருக்கிறதுக்கு இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணி பாருங்கள். நம்ம மாவு அரைச்ச உடனேவே அது மேலே ஒரு 4-5 பீஸு தேங்காவை கீறி போட்டு வைங்க. இந்த மாதிரி பெரிய பதையாக இருந்தாலும் சரி, இல்லை சின்ன சின்ன பதைகளாக போட்டு வச்சாலும் சரி, இதனால் உங்களுக்கு மாவு சீக்கிரத்தில் புளிச்சு வராது. ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு இந்த டிப்ஸ். இந்த மாதிரி மாவு புளிச்சு போகாமல் இருக்கிறதுக்காக இந்த டிப்ஸை பயன்படுத்துகிற மாதிரியே மாவு புளிச்சு போன பிறகும் இதே டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கு நீங்கள் இந்த மாதிரி மாவு அரைச்சி அதை புளிச்சு போச்சு அப்படின்னா அதுக்கு நீங்கள் இதே மாதிரி ஒரு 4-5 பீஸு தேங்காய் பத்தை கூட கொஞ்சமாக அவல் போட்டு அரைச்சி அதை அந்த மாவு கூட கலந்து இட்லியோ தோசையோ ஊற்றி பாருங்கள். அதில் இருக்க புளிப்புத்தன்மை போயிடும். ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டிப்பு, நம்ம வாங்கிட்டு வரக்கூடிய மட்டனு ரொம்பவே ஹார்டாக இருந்துச்சுனாலோ இல்லை சீக்கிரமாக அது வெந்து வரணும் அப்படின்னாலோ நீங்கள் இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணலாம். அதுக்கு நீங்கள் ஒரு சிரட்டை எடுத்துக்கோங்க. சிரட்டை இல்லைன்னா கொட்டாங்குச்சின்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அதை எடுத்துக்கோங்க. அதை நல்லா கழுவிட்டு நாம் சமைக்கக்கூடிய அந்த நான்வெஜ்ஜில் போட்டு, அதாவது மட்டன் மட்டும்தான் நம்மளுக்கு ரொம்ப நேரம் ஆகும் வேகிறதுக்கு. அதில் நீங்கள் இந்த மாதிரி போட்டு வேக வைக்கும்போது 5-6 சவுண்டில் வேகக்கூடிய கறி 3 சவுண்ட்லேயே வெந்து வந்துடும். ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே நல்லா இருந்துச்சு இந்த டிப்ஸு. இதனால் நம்மளுக்கு கேஸும் மிச்சமாகும், கறியும் எந்த ஒரு டேஸ்ட் மாற்றமும் வராது. ரொம்பவே நல்லா இருந்துச்சு. நம்மளுக்கு என்ன தான் ஹார்ட் பீஸ் இருந்தாலும் அந்த பீஸும் ரொம்ப நல்லா சாஃப்டாக வெந்து வந்துடும். ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு டிப்பு, நம்ம வீடுங்களில் அதுவும் முக்கியமாக இந்த மாதிரி சம்மர் சீசனில் வீடுகள் ரொம்பவே அழுக்காகும். ஏன் அப்படின்னா நம்ம வெளியிலேருந்து வரக்கூடிய அனல் காற்றுக்காக நம்ம கதவெல்லாம் சாத்தி வச்சுருப்போம். அதனால் நம்மளுக்கு தூசு தும்பு அதிகமாக படியும். அந்த மாதிரி தூசு தும்பு, ஒட்டடை, சிலந்தி பூச்சி இதெல்லாம் வந்து வராமல் இருக்கிறதுக்கு இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணலாம். அதுக்கு ஒரு ஜக்கில் கொஞ்சமாக தண்ணி எடுத்துக்கோங்க. அந்த தண்ணியில் அரை மூடி லைசாலும் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கான மஞ்சத்தூளும் எடுத்துக்கோங்க. இது கூடவே கொஞ்சோண்டு கற்பூரமும் கலந்துக்கலாம். நீங்கள் கற்பூரம் போடக்கூடிய கிளிப்பிங் வந்து மிஸ் ஆயிடுச்சு. இதை நீங்கள் நல்லா கலந்துட்டு அதை ஒரு சாக்ஸில் நல்லா நனைச்சி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய விளக்குமாறு தென்னந்தொரப்பம்னு சொல்லுவீங்களா, அதை வந்து ஒரு குச்சியில் நல்லா கட்டிக்கோங்க. இல்லைனா ஒட்டடை குச்சியில் கூட நீங்கள் இந்த ட்ரிப்பை ஃபாலோ பண்ணலாம். அதில் இந்த தென்னங்குச்சியில் நம்ம அந்த நனைச்சி எடுத்த அந்த சாக்ஸை
நீங்கள் கட்டி வச்சுருக்க தொடப்பம் இல்லைன்னா ஒட்டடை குச்சியில் ரப்பர் பேண்டு இல்லைன்னா கயிறு போட்டு கட்டி அந்த சாக்ஸை மாட்டி விட்டுடுங்க. இப்போ நான் வீடியோவில் காமிக்கிற மாதிரி இந்த மாதிரி நீங்கள் அந்த ஒட்டடையை அந்த சாக்ஸில் சுற்றி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நம்ம செய்கிறதுனால ஒட்டடை கீழே விழவும் விழாது. அதே சமயம் உங்களுக்கு இந்த சாக்ஸில் இருக்க ஈரத்தினால ஒட்டடை அந்த சாக்ஸில் அப்படியே ஒட்டிகிட்டு வந்துடும். உங்களுக்கு காற்றுலையும் பறக்காது. இதனால் பசங்களுக்கு வீசிங் பிரச்சனை வராது. உங்களுக்கும் வந்து கண்ணில் விழுந்துடும் இல்லைன்னா தரையில் விழுந்துடும் அப்படின்ற பயமும் இருக்காது. இந்த லைசால் கற்பூரம் இந்த தண்ணியில் இந்த சாக்ஸை நனைச்சிருக்கிறதுனால இந்த சாக்ஸை மாட்டி விட்டு நம்ம ஒட்டடை அடிக்கிறதுனால அந்த இடத்துல சிலந்தி பூச்சி கட்டவும் கட்டாது. அதே மாதிரி உங்களுக்கு ஒட்டடையும் சேர்றதுக்கும் ரொம்ப நாள் எடுக்கும். ரொம்பவே நல்லா இருந்துச்சு இந்த டிப்ஸு. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். வாங்க நெக்ஸ்ட் டிப் என்னன்றதை பார்க்கலாம். சில சமயங்களில் நம்ம இட்லி சுடும்போது அந்த இட்லி பாத்திரத்தில் தண்ணி குறைஞ்சிட்டாலோ இல்லை தண்ணி தீர்ந்து போயிட்டாலோ ஞாபகம் இல்லாமல் விட்டுட்டோம்னா அந்த இட்லி பாத்திரத்தில் தண்ணி சுண்டி அந்த பாத்திரம் கருத்து போயிடும். அது மாதிரி இல்லாமல் இருக்கிறதுக்கு அந்த இட்லி பாத்திரத்தில் சில காயின்ஸை போட்டு விட்டோம்னா அந்த தண்ணி கொதிக்கும் போது அந்த காயின்ஸ்லேருந்து வரக்கூடிய சத்தத்தினால சரியான நேரத்தில் அந்த இட்லி பாத்திரத்தை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம பாத்திரம் கருகாமல் பார்த்துக்கலாம். இந்த டிப்ஸ் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு டிப்பு, நம்ம வாட்டர் கேன்லாம் கழுவிட்டு அதை அப்படியே கவுத்து வச்சோம்னா அதுலேருந்து அந்த ஸ்மெல் போகாமல் அப்படியே இருக்கும். அந்த மாதிரி ஸ்மெல் போகாமல் இருக்கிறதுக்கு நீங்கள் இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணுங்கள். அந்த கழுவுன வாட்டர் கேனை மரக்குச்சி அப்படி இல்லைன்னா கரண்டி ஏதாவது வச்சு நான் வீடியோவில் காமிக்கிற மாதிரி இதை நிற்க வைங்க. நான் இதுக்கு எடுத்துருக்கிறது இடுக்கி மாதிரி இருக்கக்கூடிய அந்த அப்பளம் பொரிக்கிற குச்சி தான். அதை இந்த மாதிரி பாட்டிலுக்குள்ளே விட்டு இந்த மாதிரி கவுத்து வச்சிட்டிங்கன்னா பாட்டிலில் இருக்க வாசனையும் போயிடும், தண்ணியும் சீக்கிரம் வடிஞ்சு பாட்டில் சீக்கிரமாக காஞ்சி போயிடும். ட்ரை பண்ணி பாருங்கள்.
நெக்ஸ்ட் டிப் பார்க்கலாம் வாங்க. இது ஒரு ரீயூஸ் ஐடியா தான். இதுக்கு நம்ம வீட்டில் சில சமயங்களில் வாங்கக்கூடிய ஸ்க்ரப்பர் வந்து ரொம்ப ஹார்டாக இருக்கும். அந்த மாதிரி ஸ்க்ரப்பரை நம்ம யூஸ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கிறதுக்கு நம்ம வீட்டில் நம்ம யூஸ் பண்ணக்கூடிய பழைய செல்ஃபோன் கவரை தூக்கி வீணாக கீழே தான் போடுவோம். அந்த மாதிரி போடாமல் அதை ஒரு ரீயூஸ் ஐடியா மாதிரி இந்த மாதிரி பயன்படுத்தி பாருங்கள். எவ்வளோ ஈஸியாக இருக்குது அப்படின்றது உங்களுக்கே புரியும்.
நம்ம வச்சுருக்கக்கூடிய அந்த ஹார்டான அந்த ஸ்க்ரப்பரை இந்த செல்ஃபோன் கவரில் வச்சு நல்லா டேப் போட்டு இல்லைன்னா ஒரு ரப்பர் பேண்ட் மாதிரி போட்டு விட்டுக்கோங்க. அதில் இருக்கிற ஹோல்ஸ் வழிக்காக ஒரு டேக் போட்டு கட்டி விட்டாலும் சரி, இல்லை நூல் போட்டு கட்டி அந்த சிங்க்கோட டேப்லேயே தொங்க விட்டுட்டிங்கன்னா அதில் இருக்கிற தண்ணி அந்த சிங்க்லேயே வடிஞ்சு உங்களுக்கு அது சீக்கிரம் காயறதுக்கு வசதியாக இருக்கும். எந்த ஒரு கிருமி தொற்றும் இருக்காது. நெக்ஸ்ட்டு டிப்பு, நம்ம குழந்தைங்களோட ட்ரெஸ்ஸில் இந்த மாதிரி எழுத்துக்கள்லாம் எழுதியிருக்கும். அந்த மாதிரி எழுத்துக்கள் மேலே நம்ம அயன் பண்ணும்போது அந்த எழுத்துக்கள் அந்த அயன் பாக்ஸ்லேயே ஒட்டிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி இல்லைன்னா அந்த எழுத்துக்களோட பிசுபிசுப்பு தன்மை அயன் பாக்ஸ்லேயே ஒட்டிக்கும், இல்லைன்னா துணி வீணாக போயிடும். அந்த மாதிரி இல்லாமல் இருக்கிறதுக்கு நம்ம அயன் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த எழுத்துக்கள் மேலே ஒரு நியூஸ் பேப்பர் இல்லைன்னா ஒரு சாதாரண ஒயிட் பேப்பர் இதை அந்த எழுத்துக்கள் மேலே வச்சு அதுக்கப்புறமா அயன் பண்ணி பாருங்கள். அந்த எழுத்துக்கள் அயன் பாக்ஸ் மேலே ஒட்டவும் ஒட்டாது, அதே சமயம் துணியும் வீணாக போகாமல் நல்லாயிருக்கும். ரொம்பவே யூஸ்ஃபுல்லானதாக இருக்கும் இந்த டிப்ஸு. அதே இந்த டிப்பே நீங்கள் சில்க் சாரீ அயன் பண்ணுறதுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், இப்போ எந்த ஒரு இதுவும் பிசுபிசுப்பும் ஒட்டாமல் இருக்குது. ஆனால் இந்த மாதிரி நம்ம டேரெக்டாக அயன் பண்ணும்போது அந்த ஸ்டிக்கரோட ஸ்டிக்கினஸ் அந்த அயன் பாக்ஸில் ஒட்டிக்கும். அதனால் நம்ம அதை அவாய்ட் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி பேப்பர் வச்சு அது மேலே அயன் பாக்ஸ் வச்சு அயன் பண்ணோம்னா ஈஸியாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இதே டிப்பை நீங்கள் சில்க் சாரீஸும் யூஸ் பண்ணலாம்.
பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குன்னு. வாங்க நெக்ஸ்ட் டிப் பார்க்கலாம். நம்ம வீடுகளில் சில சமயங்களில் நம்ம கிச்சன் கவுண்டர் டாப் மேலே எண்ணெயோ இல்லை பால் ஏதாவது வச்ச பாத்திரங்களோ வைக்கும்போது அதுக்கு அடியில் இந்த மாதிரி திட்டு மாதிரி அப்படியே படிஞ்சு போயிடும். அந்த மாதிரி இருக்கிறத நம்ம ரிமூவ் பண்ணுறதுக்கு நம்ம வீட்டில் நம்ம டீ குடிச்சிட்டு வடிகட்டி தூக்கி கீழே போடக்கூடிய அந்த டீ தூளையே இதுக்கு ஒரு ஸ்க்ரப்பர் மாதிரி யூஸ் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா ஏதாவது ஒரு பவுடர் இல்லைன்னா மாவு, கோதுமை மாவோ இல்லை அரிசி மாவோ கூட நீங்கள் எடுத்துக்கலாம். அதை ஸ்க்ரப் பண்ணுறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். இப்போ இந்த டீ பாத்திரத்தில் இருக்கக்கூடிய அந்த அடி பிடிச்சிருக்கு இல்லைங்களா, அந்த பால் பிடிச்சிட்ருக்கிறத க்ளீன் பண்ணுறதுக்கு நம்ம யூஸ் பண்ணக்கூடிய தூக்கி போடக்கூடிய இந்த டீ தூளை தான் யூஸ் பண்ண போகிறேன். பாருங்கள் அது எந்த அளவுக்கு விட்டு போயிருக்கு அப்படின்றத நீங்களே கண்கூடாக பார்க்கலாம். நான் லேசாக தேய்ச்சி கொடுக்குறேன். அதுக்காக நம்ம ஸ்க்ரப்பர் கூட யூஸ் பண்ணலை.
பாருங்கள், இதை நான் நல்லா தேய்ச்சிட்டு உங்கள்கிட்ட காமிக்கிறேன் எப்படி விட்டு போயிருக்குன்றதை நீங்களே பார்க்கலாம். இந்த டீ தூள் தூக்கி கீழே தான் போடுவோம். அந்த மாதிரி இருக்க டீ தூளை இல்லைனா காஃபி தூளை இந்த மாதிரி நம்ம பால் யானை தேய்க்கிறதுக்கும் சிங்க்கு கழுவுறதுக்கும் யூஸ் பண்ணோம்னா நமக்கு நல்ல ஒரு ஸ்க்ரப்பர் மாதிரி யூஸ் ஆகும். பாருங்கள், கழுவிட்ட பிறகு எப்படி இருக்குது பாத்திரம் அப்படின்ட்டு. ஒரு துளி பால் கூட அங்கே அதில் பிடிச்சி இல்லாமல் இருக்குது.
நல்லா இருந்துச்சு அந்த ஐடியா. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாருக்காவது யூஸ் ஆகும்னா ஷேர் பண்ணி விடுங்க. இதுக்காக நம்ம எந்த ஒரு கெமிக்கல் கலந்த லிக்விடை யூஸ் பண்ணாமல் இருந்தால் நம்ம கைகளுக்கு ரொம்பவே சேஃபாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்ததாக இந்த டீ வடிகட்டினதை நம்ம வேறு ஒரு வடிகட்டி வச்சு நம்ம நல்லா க்ளீன் பண்ணி அதில் இருக்க அந்த பால் தன்மையெல்லாம் போகிற மாதிரி பண்ணிவிட்டு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி எடுக்கக்கூடியதை நம்ம கோலத்தில் கருப்பு கலருக்கு பதிலாக இதை யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா இந்த எடுத்த இந்த டீ தூளில் 1 டீஸ்பூன் தயிர் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ இந்த தயிரையும் டீ தூளையும் நல்லா கலந்து விடுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அது கூட கொஞ்சமாக சர்க்கரை வேணும்னாலும் கலந்துக்கலாம். இல்லைன்னா இதையே அப்படியே நீங்கள் உங்கள் கைகள்லேயோ இல்லைன்னா முகத்துலேயோ அப்ளை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். இதை வந்து நம்ம முக்கியமாக வெயிலில் போயிட்டு வரும்போது வெயிலால் ஏற்படக்கூடிய தோல் சுருக்கம், தோலில் ஏற்படக்கூடிய கருப்பு தன்மை, கருமை நிறம் இதெல்லாம் வந்து சரியாக வர்றதுக்கு இந்த ரெண்டு பொருள் போதும். இப்போ பாருங்கள், இதை நான் நல்லா ஸ்க்ரப் பண்ணிவிட்டு காமிக்கிறேன். கைகளில் எந்த அளவுக்கு நல்லா இருக்குன்றதை நீங்களே பார்க்கலாம். முகத்தில் போட்டு ஒரு 10 நிமிஷம் இருந்துட்டு கூட நீங்கள் முகம் கழுவுனீங்கன்னா முகம் நல்லா பளபளப்பாக இருக்கும். நம்ம கண்களுக்கு கீழே இருக்கக்கூடிய கருவளையத்துக்கு கூட இந்த இதுவை நீங்கள் அப்ளை பண்ணலாம்.
இறைச்சிலாம் கழுவுனோம்னா நம்ம கைகளில் வரக்கூடிய ஸ்மெல்லு, என்ன தான் கை கழுவுனாலும் அந்த ஸ்மெல் இருக்க செய்யும். அந்த மாதிரி இருக்கக்கூடிய சமயத்தில் இந்த மாதிரி நம்ம ஸ்க்ரப் பண்ணி கொடுக்கும்போது கைகளில் அந்த கெட்ட வாசனை வராது. ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப்ஸ் எல்லாமே உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த டிப்ஸில் எந்த டிப்ஸ் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்றது சொல்லி கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த டிப்ஸ் எல்லாமே உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் அண்ட் ஷேர் பண்ணி விடுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் யூஸ் ஆகும் அப்படின்னா நிறைய ஷேர் பண்ணி விடுங்க. மறக்காமல் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங். பாய்.